தமிழ் சினிமாவில் நைன்டிஸ்களின் ரசிகர்கள் ரசித்து கொண்டாடிய நாயகிகள் பலர் உள்ளார்கள். அதில் ஒருவர் தான் maheswari. Karuthamma படத்தில் நடித்ததன் மூலம் பிரபலமானவர் இவர். தமிழில் மட்டுமில்லாது தெலுங்கு மற்றும் கன்னட சினிமாவிலும் நடித்து வந்தவர் சின்ன திரையில் நடித்து கலக்கி வந்தார். நைன்டிஸ்களில் முன்னணி நடிகையாக வலம் வந்த இவர் அறிமுகமாகி ஆறு ஆண்டுகளிலே படங்களில் நடிப்பதிலிருந்து விலகிவிட்டார். திருமணத்திற்கு பிறகு படங்களில் நடிப்பதிலிருந்து முற்றிலும் விலகியவர் குடும்ப வாழ்க்கையில் மட்டும் கவனம் செலுத்தி வந்தார். நடிகை maheswari Tamil, Telugu, Kannada மொழிகளிலும் நடித்துள்ளார். இதுவரை நாற்பது திரைப்படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். இவர் ஒரு வாரிசு நடிகையாவார். முன்னாள் நடிகை sridevi யின் சித்தி மகள் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. அதனால் ஈஸியாக பட வாய்ப்பை இவர் பெற்றார். ஆனால் காலம் முழுவதும் நடிப்பதில் விருப்பமில்லாமல் இடையிலேயே sridevi யுடன் சேர்ந்த ஃபேஷன் டிசைனிங் துறையில் பணியாற்றியும் வந்தார். அதோடு நடிகை meena போன்றவர்களுடன் நட்பில் இருந்தும் வருகிறார். மேலும் maheswari சொந்தமாக ஃபேஷன் டிசைன் தொழிலும் கவனித்து வருகிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம Cine Times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.